தெற்காசியாவில் அச்சில் வரக்கூடிய முதல் மொழியே தமிழ் மொழியே தான் இருக்குது. சமஸ்கிருதம் கிடையாது, ஹிந்தி கிடையவே கிடையாது. திருக்குறள் முதல்ல ஓலைச்சுவடியிலிருந்து பேப்பருக்கு வருது இல்லையா, அந்த ஆண்டு வந்து 1812.
ஓலைச்சுவடியிலிருந்து
அப்போ எத்தனை சமஸ்கிருத புத்தகம் வந்திருக்கும்?
இவர் ஒரு பெரிய கலெக்ஷன் வச்சிருக்காரு நம்ம ரோஜா முத்தையா, இந்த புத்தகங்களை நம்ம சேகரிக்கணும். சிஎஸ் லக்ஷ்மியோட துணையோட யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோ இதுக்குள்ள வராங்க.
இன்னைக்கு ஏஐ இருக்குது, டேட்டா வச்சுக்கிட்டு ஏஐ மூலமாக என்ன செய்யலாங்கிறத அவங்க வந்து பண்ணலாம். தமிழ் மொழி, இலக்கணம், இலக்கியம், வரலாறு, பண்பாடு, இது எது பற்றியாக இருந்தாலும் தேவையான தகவல்களை எடுக்க முடியும்னா அது ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகமாக.
முதன் முதல்ல பிரிண்ட் ஆன திருக்குறள் எங்க இருக்கு? ராமானுஜம் கைப்பட எழுதிய அவருடைய மேத் நோட்ஸ்லாம் எங்க இருக்கு? நம்ம ஊர்ல தாங்க. ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம், Roja Muthiah research library. Chat with KC, chat with Karthik Chidambaram, Roja Muthiah ஆராய்ச்சி நூலகம், ரோஜா முத்தையா ரிசர்ச் லைப்ரரியுடைய இயக்குனர் சுந்தர் கணேசன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முதல்ல உங்களுக்கு பாராட்டுகள் சார். ரோஜா முத்தையா லைப்ரரி ரொம்ப ரொம்ப அழகாக, ஆக்சுவலாக லைப்ரரியும் சுற்றி பார்த்தேன், அந்த ப்ரிசர்வேஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. ஆடியன்ஸ்க்கு ரோஜா முத்தையா லைப்ரரி அப்படின்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
முதல்ல நன்றி நீங்கள் உங்களுடைய பாராட்டுக்கு. ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக சென்னையிலேருந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. அமரர் ரோஜா முத்தையாவோட தனி நபர் சேகரிப்பு கோட்டையூர்லேருந்து 1 லட்சம் ஆவணங்களை வந்து சிகாகோ பல்கலைக்கழகம் வாங்கி சென்னையில் கொண்டு வந்து ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் அப்படிங்கிற பேரில் தொடங்கினது. மொழி அறக்கட்டளையோடு சேர்ந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இதை தொடங்கினாங்க. அப்புறமா நாளடைவில் வந்து மொழி அறக்கட்டளை அதிலிருந்து விலகி போயிரு இதை நாங்களே ஒரு அறக்கட்டளையாக நிறுவி அதுக்கப்புறமா இந்த பணிகளை வந்து விரிவடைய செய்கிறதுக்கு எல்லா பணிகளையும் மேற்கொண்டோம். இன்றைக்கி வந்து இந்த தொகுப்பில் வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் ஆவணங்கள் இருக்குது. கோட்டையூர்லேருந்து ரோஜா முத்தையாவோட வீட்டிலேருந்து எடுக்கும்போது 1 லட்சம் ஆவணங்களாக இருந்தது. இன்றைக்கி 5 மடங்கு வளர்ந்துருக்கு. இது இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகும். தமிழ் ஆவணங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒன்றா ஒரு இடத்துல ஒரு கொடையின் கீழே வைக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இது வந்து ஆய்வாளர்கள், பொதுமக்கள், சினிமா எடுக்கிறவங்க, அட்வொகேட்ஸ், இந்த மாதிரி பல்வேறு துறையினர்கள் வந்து இந்த கலெக்ஷனை பயன்படுத்துகிறாங்க. ஆய்வாளர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உலகம் பூரா இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸிலிருந்து எங்கெங்கெல்லாம் தமிழ் பயிற்றுவிக்கப்படுகிறதோ, தமிழியல் ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்களோ அங்கிருந்தெல்லாம் இங்கே வந்து இந்த நூலகத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ ஆய்வுகளுக்கு வந்து இந்த கலெக்ஷன் பயன்பட்டிருக்கு. அதாவது முனைவர் பட்டத்துக்கு, எம்ஃபில்க்கு, எம்ஏ, அதுக்கப்புறமா போஸ்ட் டாக்டரல் அப்படின்னு அது மட்டும் இல்லாமல் தனிநபர்கள் வந்து அவங்களுடைய புத்தகங்கள் எழுதுறதுக்கு இந்த கலெக்ஷனை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. தமிழ் மொழி, இலக்கணம், இலக்கியம், வரலாறு, பண்பாடு, இது சார்ந்த, அதாவது சோஷியாலஜி, ஆந்த்ரபாலஜி, இது எது பற்றியாக இருந்தாலும் ஒரு இடத்துல இருந்து இந்த நமக்கு தேவையான தகவல்களை எடுக்க முடியும்னா அது ரோஜாமுத்தி ஆராய்ச்சி நூலகமாக நம்ம பார்க்கலாம்.
இப்போ இது வந்து 1992 தான் ரோஜா முத்தையா அவங்க இறக்குறாங்களா சார்?
92ல் இறந்து போகிறாராம்.
1992 இறந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி மொழி அறக்கட்டளை, அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ரோஜா முத்தையா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
நான் இன்னொன்று பார்த்தேன் சார், ஆக்சுவலாக உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் தான், அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ், அந்த பிரிண்டிங் டெக்னாலஜி, அதாவது டெக்னாலஜி வந்து எல்லாத்தையுமே மாற்றுது. 1440 தான் பிரிண்டிங் ப்ரெஸ் அந்த டெக்னாலஜியே உருவாகுது. 1550 to 1800 வரைக்கும் உலகத்தில் அதிகமாக, சவுத் ஏஷியாவில் அதிகமாக பிரிண்ட் பண்ண புக்ஸில் தமிழ் தான் அதிகமாக இருந்திருக்கு, மற்ற மொழிகள் இல்லை, மற்ற தெற்காசிய மொழிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன் சார்.
அதிகம். ஆமாம்
அப்போ தமிழ் அந்த காலத்தில், இதை வந்து நான் எப்படி இதை பார்க்குறேன்னா, அந்த சமயத்தில் தமிழும் ரொம்ப வலிமையாக இருந்திருக்கு, தமிழர்களும் ரொம்ப வலிமையாக இருந்திருக்காங்க. இது சரியான அப்சர்வேஷன்.
ஆமாம், அது உண்மைதான். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து தெற்காசியாவில் பிரிண்டில் வரக்கூடிய, அச்சில் வரக்கூடிய முதல் மொழியே தமிழ் மொழியாக தான் இருக்குது.
முதல் மொழி தமிழ் மொழி தான்.
தமிழ் தெற்காசியாவிலேயே சமஸ்கிருதம் கிடையாது, ஹிந்தி கிடையவே கிடையாது.
ஓகே.
அப்போ ஹிந்திங்கிற லாங்குவேஜும் ஒன்றும் பெருசாக கிடையாது. முதல்ல வந்து கேத்தலிக்க மிஷினரிமார்கள் வந்து வெஸ்ட் கோஸ்டில் வந்து இந்த பணிகளை தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகள் இந்த வேலை போயிட்டுருக்கு. அதாவது கோவாவிலேருந்து மலபார் கோஸ்ட் முழுக்க இது நடக்குது. அதுக்கப்புறம் ப்ராட்டஸ்டன்ட் மிஷினரிஸ் வராங்க. அவங்க வந்து தரங்கம்பாடிக்கு முதல்ல வராங்க. தரங்கம்பாடிக்கு வரும்போது அவங்க அங்கே, அதாவது ஜீகன் பால்குங்கிறவர், இந்த டேனிஷ் ஜெர்மன் மிஷினரின்னு சொல்லுவாங்க, அவங்க தான் முதல்ல அச்சு இயந்திரத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ அங்கே தரங்கம்பாடியிலிருந்து தான் மெல்ல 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 ஒவ்வொரு இடமாக பரவி இந்தியா முழுக்க பரவுது. பிரிட்டிஷ் நூலகத்தினுடைய சவுத் ஏஷியா டிவிஷனில் இருந்த டைரக்டர் கிரஹாம் ஷாங்கிறவர் வந்து ஒரு புத்தகம் வந்து ஆய்வு நூல் எழுதியிருக்கிறார். அது என்னென்னா சவுத் ஏஷியா பர்மா ரெட்ரோஸ்பெக்டிவ் கேட்டலாக்னு பேர். அதில் 15ஆம் நூற்றாண்டுலேருந்து 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் எத்தனை புத்தகங்கள் பப்ளிஷ் ஆகிருக்குங்கிறத அவர் வந்து பட்டியலிட்டிருக்கிறார். பட்டியலிட்டிருக்காருன்னா சாதாரணமாக பட்டியல் இல்லை, அந்த நூல் அந்த நூலகத்தில் இருக்குதான்னு போய் பார்த்து தான் பட்டியலிட்டிருக்கார். யூரோப்பில் இருக்கக்கூடிய பல நூலகங்களுக்கு போய் பார்த்துருக்கிறார். பார்த்து ஃபிசிக்கலாக வெரிஃபை பண்ணி தான் அவர் எழுதுறார். அந்த வெரிஃபிகேஷன் அடிப்படையில் அவர் டாக்குமெண்ட் பண்ண மொத்தம் பார்க்கும்போது அதிகபட்சமான நூல்கள் வந்து தமிழில் தான் இருக்குது. அந்த பீரியடில் ஒரே ஒரு சமஸ்கிருத நூல் தான் பிரிண்ட் ஆயிருக்கு. தமிழுக்கு அடுத்தபடியாக எதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்களம் பிரிண்ட் ஆயிருக்கு.
சிங்களம்.
ஆமாம், தெற்காசியாவில்.
ஓகே, தெற்காசியா.
ஸோ அந்த வகையில் தமிழ் வந்து ஒரு முதன்மையான இடத்த பிடிச்சிருக்கு. தொடர்ந்து இதுலேருந்து என்ன விஷயம்னா, தமிழ் வந்து டெக்னாலஜிக்கு என்றைக்குமே விரோதமாக இல்லை. அந்த புது புது டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆகிட்டே வந்திருக்குங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
இல்லை, இது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் பிரிண்ட் பண்ண புக்ஸ், இப்போ ரோஜா முத்தையான்றது ஒரு ரீசர்ச் லைப்ரரி. ரோஜா முத்தையா ஐயா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் இருந்த புத்தகங்களை அப்படியே சேகரித்து வச்சுருக்காங்க. ஆனால் உங்களுடைய ஏர்லியஸ்ட் புக்கு 1800 அந்த மாதிரி தானே சார்? இப்போ உங்கள் லைப்ரரியில் இருக்க ஒரு பழமையான நூல்னா எந்த நூல் சார்?
இப்போ ரோஜா முத்தையோட கலெக்ஷனில் 1804ஆம் ஆண்டு வந்து முதல் பழமையான நூல் வந்து வச்சுருந்தார், கந்தர் அனுபூதிங்கிற ஒரு புத்தகம். அதுக்கப்புறம் நாங்கள் கல ஆய்வில் வந்து மேற்கொண்ட போது பல இடங்களில் கண்டுபிடிச்சி 1797இல் ஒரு புத்தகம் கிடச்சிது.
ஓகே, அது இங்கே தான் இருக்கா சார்?
அது வந்து ரொம்ப பழமையான, அது இங்கே தான் இருக்குது, நம்ம நூலகத்தில் இருக்குது இப்போது.
ஓகே,
ஆனால் அதுக்கு முன்னாடி அதாவது தமிழ்நாட்டிலே பதிப்பித்த முதல் நூல் வந்து அக்கியானம்ங்கிற ஒரு பேம்ப்ளெட். அது வந்து சீகன்பால்க் தான் அச்சிடுறாரு 1713. அதை வந்து நான் ஒரு முறை ஹல்லே போயிருக்கும்போது, ஹல்லேயில் தான் ஃப்ராங்கே ஃபவுண்டேஷன் இருக்குது. ஜீகன்பால்க் ஃப்ராங்கே ஃபவுண்டேஷனுடைய பிரதிநிதியாக இருந்து அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவர். அவர் தான் முதல்ல அச்சிடுறார். அவர் வந்து இங்கேருந்து கலெக்ட் பண்ணி போனதெல்லாம் அங்கே தான் இருக்குது, முழுக்க முழுக்க ஹல்லேயில் வச்சுருக்காங்க. நான் அங்கே போயிருக்கும்போது அதனுடைய ஒரு காப்பியை எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் 1713 அக்கியானம் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதுதான் first printed in Tamil Nadu.
In Tamil Nadu.
Tamil
But Tamil Nadu தவிர மற்ற இடத்துலையும் பிரிண்ட் ஆயிருக்கலாம்.
அப்போ கிடையாது பெருசாக.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி வந்து அதுவும் தமிழ், அப்புறமா மலபாரிக்கான்னு சொல்லுவாங்க தமிழ் அப்போல்லாம், சரிங்களா.
ஆ
அதுக்கப்புறமா 1-2 மொழிகளில் கொங்கினி வேறு ஸ்கிரிப்டில் இருக்கும், அதில் பிரிண்ட் ஆகிருக்கு.
ஆ ம்
கன்னடா பிரிண்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து வெஸ்ட் கோஸ்டில் பண்ணியிருக்காங்க. பட் ஃபஸ்ட்டு வந்து தமிழ் தான் கோவாவில்.
ஆமாம். பட் அப்போ அந்த 1500 1600 அந்த புக்கு நம்மக்கிட்ட எதுவும் இப்போதைக்கு கிடையாது.
நம்மக்கிட்ட ஒரிஜினல் கிடையாது.
ஒரிஜினல்
அநேகமாக இங்கே யார்ட்டையுமே அந்த ஒரிஜினல் இருக்க வாய்ப்பு இல்லை.
இருக்குல்ல?
அதெல்லாம் வந்து ஒரு காப்பி அங்கே இருக்குது, போர்ச்சுகலில் இருக்குது, டென்மார்க்கில் இருக்கும், ஹேலையில் இருக்கும்.
ஓ, இருக்கு.
இருக்கு,
ஸோ இப்போ ரோஜா முத்தையா கிட்ட இருந்து யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோ வந்து அந்த லைப்ரரியை நடத்துகிறாங்க, அவங்க வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க.
ஓகே. ஸோ ரோஜா முத்தையா ஃபேமிலி கிட்ட இருந்து யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோ, ஆக்சுவலாக அவங்களையும் கண்டிப்பாக பாருங்க சார்.
நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா அவங்க இல்லைன்னா நமக்கு இந்த லைப்ரரியே இல்லை கிடையாது.
அவங்க இல்லைன்னா இது கிடையாது. உண்மைதான் உண்மைதான்.
ஸோ அவங்க கிட்ட இருந்து இவங்க லைப்ரரியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து இப்போ நீங்கள் ரோஜா முத்தையா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மொழி அறக்கட்டளையோட சேர்ந்து பண்ணீங்க. அதுக்கப்புறம் ரோஜா முத்தையா ட்ரஸ்ட் வந்து பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க சார், அவர்கிட்ட இருக்கும்போது 1 லட்சம் தான். அதாவது வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 5 லட்சமாக இருக்கு, ரைட்? இப்போ நீங்கள் இங்கே பண்ணுற சர்வீசஸ் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். என்னென்ன பண்ணுறீங்க ரோஜா முத்தையா லைப்ரரியில்?
ரோஜா முத்தையா நூலகத்தை வந்து ஒரு நூலகம் எப்படி இயங்கணுங்கிறது ஒரு பக்கம். ஒரு நூலகம் நூலகமாக மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதுவும் ஒரு ரெஃபரன்ஸ் லைப்ரரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ரெஃபரன்ஸ் லைப்ரரி. ரெஃபரன்ஸ் லைப்ரரிங்கிறது புத்தகங்களை இங்கேருந்து கொண்டு வெளில போக முடியாது, இங்கே வந்து ஆய்வு பண்ணிவிட்டு இங்கேயே வச்சுட்டு போயிடணும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து டிஜிட்டல் உலகமாக மாறிட்டு இருக்கு. அப்போது யூசர்ஸினுடைய பயன்பாடு வேறு மாதிரி மாறிட்டு வருது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாறிக்கணும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே நீங்கள் டிஜிட்டைஸ் பண்ணது, ப்ரிசர்வ் பண்ணது எல்லாத்தையுமே ஆன்லைனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நாங்கள் செஞ்சுருக்கோம். முக்கியமான விஷயம் கேட்லாக், அது ஆன்லைனில் இருக்குது. ரெண்டாவது எங்கள் டிஜிட்டல் லைப்ரரி ஆன்லைனில் பார்க்கலாம். இப்போ டிஜிட்டல் லைப்ரரியில் அதையும் கேட்லாகையும் வந்து கரெக்டாக இணைச்சிருக்கோம் நாங்கள். எப்படின்னா ஒரு கலெக்ஷனுக்கு வந்து நல்ல கலெக்ஷன் இல்லை அதில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு பேக் போன் மாதிரி இருக்கிறது வந்து ஒரு கேட்லாக். சில இடங்களில் கேட்லாக் இருக்கும், ஆனால் உள்ளே போய் பார்த்தா அந்த புத்தகம் இருக்காது, இல்லை வேறு புத்தகமாக இருக்கும். அப்போது அது நல்ல கேட்லாக்னு சொல்ல முடியாது, நல்ல இன்டெகிரேட் ஆகலன்னு சொல்லணும். இதை நாங்கள் ரொம்ப சிறப்பாக அதை இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம், எந்த தவறும் இல்லாமல் அதை முயற்சி பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து பயணிட்டாளர்கள் வந்து எந்த மூலையிலேருந்து உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் இந்த புத்தகம் இங்கே இல்லை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து நூலகத்துக்கு வந்து தான் நூலை படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஆன்லைனில் போடுறது வந்து காப்பிரைட்டில் இல்லாத நூல்களை மட்டும் தான் நாங்கள் போடுறோம். சட்டத்தையும் மதிக்கணும், சட்டத்துக்கு உட்பட்டு தான் இதெல்லாம் செய்யணும். அதனால நாங்கள் எது எதெல்லாம் காப்பிரைட்டில் இல்லையோ அதை மட்டும் தான் நாங்கள் ஆன்லைனில் போட்டுட்டு வரோம். இது ஒரு பக்கம். மூணாவது வந்து இல்லாத பட்சத்தில், அது காப்பிரைட்டில் இல்லாத பட்சத்தில் இங்கே வந்து நேராக வாசிக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து கேட்குறாங்கன்னா அந்த புத்தகத்தை வந்து அவங்க டேபிளில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இருந்து கொடுக்கணும். ரிட்ரீவல் சிஸ்டம், அந்த ரிட்ரீவல் சிஸ்டம் வந்து ரொம்ப ரோபஸ்டான ரிட்ரீவல் சிஸ்டம். நீங்கள் நிறைய நேரம் வீணாக்க வேண்டியதே இல்லை. அதே மாதிரி நீங்கள் முன்கூட்டியே நான் வரேன், இந்தந்த புத்தகங்கள்லாம் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் டேபிளை தயாராக எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் நேரத்தை வீணாக்கவே வேண்டாம். பயணிட்டாளர்களுடைய நேரத்தை குறைக்கிறது எப்படி அவங்களுக்கு வேல்யூ அடிஷன் கொடுக்குறதுங்கிறது தான் நான் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி ஒரு சர்வீஸ். அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூலகம் நூலகமாக மட்டும் இல்லாமல் அதை தாண்டி பல பரிமாணங்களில் நீங்கள் வந்து பல தளங்களில் வேலை செய்ய முடியும். அப்படி தான் இந்த நூலகம் இயங்குது. நாங்கள் வந்து மாதம் ஒரு கூட்டம், ஒரு முறை கூட்டங்கிறது இன்றைக்கி இருமுறை கூட்டம், மும்முறை அது மாதிரிலாம் மாறிட்டு வருது. அதுக்கப்புறமா புக் ரிவ்யூ, போய்ட்ரி ரீடிங், இந்த மாதிரி விஷயங்கள். அதை தாண்டி தொடர்ந்து ஒரு பக்கம் டிஜிட்டைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து செமினார் கண்டக்ட் பண்ணுறது. அப்புறமா 2 ஆய்வு நிறுவனங்கள் வச்சுருக்கோம், மையங்கள் இருக்குங்க இதுக்குள்ளார. ஒன்று வந்து சிந்துவெளி ஆய்வு மையம், ரெண்டாவது பொதுவியல் ஆய்வு மையம்.
ஐராவதம் மகாதேவன் ஐயா இருந்தார் இல்லையா, சிந்துவெளி ஆய்வாளர், எபிகிராஃபிஸ்ட். அவர் வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு ஏரியாவில் தான் வேலை செஞ்சிருக்கார். ஒன்று தமிழ் பிராமி, அதை நீங்கள் தமிழின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கிரிப்ட்லேயும் சிந்துவெளி ஸ்கிரிப்ட்லேயும் தான் வேலை செஞ்சுருக்காரு. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அவர் வந்து சிந்துவெளியை எழுத்துக்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி கண்டறிய, அதில் என்ன மீனிங் இருக்குங்கிறது தான் அவருடைய வாழ்நாள் வேலையாக இருந்தது. அவர் வந்து இருந்துட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த பொசிஷனில் வந்து அதுக்கு இந்த சிந்துவெளி ஆய்வு மையத்துக்கு மதிப்புரை ஆலோசகராக இருந்தார் அவர். அதே பொசிஷனில் இன்றைக்கி ஆர் பாலகிருஷ்ணன் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அதை அந்த சிந்துவெளி மையத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரோஜாமுத்தி ஆராய்ச்சி நூலகத்துக்கும் வழி நடத்துறதுக்கு அவர் பல விதங்களில் உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு அறங்காவலரும் கூட. ஸோ இந்த ஆய்வு மையம் ஒன்று வந்து சிந்துவெளி ஆய்வு மையம், அது வந்து பழமையான விஷயங்களை ஆய்வு பண்ணுறது. அந்த பொதுவியல் ஆய்வு மையம்ங்கிறது புதுமையான மாடர்னிட்டி பற்றி ஆய்வு பண்ணுறது. அதாவது தமிழ்நாட்டு வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் போயிட்டுருக்கு, தமிழ்நாடோட வளர்ச்சிக்கு வந்து யாரெல்லாம் முதல்ல இருந்து காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஆளுமைகளை பற்றியும் வளர்ச்சியை பற்றியும் பேசுகிறது தான் இந்த பொதுவியல் ஆய்வு மையத்தினுடைய நோக்கம். ஸோ அந்த வகையில் நூலகம், ஆய்வு மையங்கள், அதை தாண்டி மூன்றாவது வந்து காட்சிப்படுத்துதல்னு சொல்கிறோம் இல்லையா, கேலரி, மியூசியம்ங்கிறது.
மியூசியம்.
ஸோ அதை வந்து இன்றைக்கி இருக்கிற இடத்துல வந்து அது சாத்தியமாக இல்லை. ஆனால் நாங்கள் வந்து இந்த 30 வருஷம் அனுபவத்தில் வந்து நாங்கள் கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் தமிழ் அறிவு வளாகம்னு ஒன்று உருவாக்கி அதுக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு பார்க்குறோம். தமிழ் அறிவு வளாகத்துக்குள்ளே ரோஜா முத்தையா நூலகம் வரும், சிந்துவெளி ஆய்வு மையம் வரும், பொதுவியல் ஆய்வு மையம் வரும், புதுசாக ஒரு ஃபாண்ட் ஸ்டுடியோ ஒன்று உருவாக்கியிருக்கோம், அது வரும். இது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும்.
என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் ஒன்று ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். நான் ஒரு புக்கை தேடிக்கிட்டு இருந்தேன் அப்போ 1940s இருந்த புக்கை. சரி நம்ம ரோஜா முத்தையா லைப்ரரிக்கு கேட்கலாம், எனக்கு இங்கே யாருமே தெரியாது. ஸோ கேஷுவலாக ஒரு நார்மல் யூசர் மாதிரி உங்களுடைய முகவரி மின்னஞ்சல் கொடுத்துருந்தீங்க. அதை சரின்னு சொல்லிட்டு இமெயில் பண்ணேன். நான் நினச்சேன் பதில் வருமா வராதான்னு எனக்கு தெரியாது, பட் எனக்கு நார்மல் யூசர். ஆனால் நான் எனக்கே ஒரு ஆச்சரியம் என்னென்னா, கரெக்டாக நான் சாயந்தரம் அனுப்புகிறேன், காலைல வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணி மாலா அப்படின்றவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி பேசினா அதுக்கப்புறம் கரெக்டாக எனக்கு இங்கே இல்லை, மேபி இந்த இடத்துல ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு நிறைய டைரெக்ஷன்லாம் கொடுத்தாங்க. பட் அது மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிறத எனக்கு ரிலேட் பண்ணிக்க முடியுது. இப்போ ஒரு புக்கு வேணா நீங்கள் கொண்டு வந்து டேபிளில் வச்சிடுறேன்.
ஆமாம் ஆமாம், நன்றி. இது ஒரு முக்கியமான சர்வீஸாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது என்னென்னா, இந்த நூலகத்தில் இல்லைனாலும் யூசர்ஸ் வந்து போய் எங்கே தேடினா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது ஒரு கடமையாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஆய்வாளர்கள் பாவம், அவங்களுக்கு வந்து லிமிட்டட் ரிசோர்ஸஸ் வச்சுட்டு வெளிநாட்டிலேருந்து வர ஆய்வாளர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கும், சப்போர்ட் சிஸ்டம் இருக்கும், அவங்களுக்கு பண உதவியெலாம் இருக்கும், அவங்களுக்கு வந்து எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால அவங்களுக்கு சரியாக வழி நடத்தணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே இல்லைன்னா எங்கே கிடைக்குங்கிறத சொல்லணுங்கிறத நாங்கள் ஒரு பாலிசியாக வச்சுருக்கோம்.
ஸோ இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன். இப்போ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ண திருக்குறள் புக்கு சார் இது வந்து
இது வந்து திருக்குறள் முதல்ல பாம்லீஃபில் இருக்குது. ஓலைச்சுவடியிலிருந்து முதல்ல பேப்பருக்கு வருது இல்லையா, அந்த ஆண்டு வந்து 1812.
ஓலைச்சுவடியில் இருக்கு. ஓ, ஃபஸ்ட்டு திருக்குறள் 1812 தான் வந்திருக்கு பேப்பரில் வந்து 12.
12இல் 1812
ஓகே,
சரிங்களா? எவ்வளோ அப்போ எத்தனை சமஸ்கிருத புத்தகம் வந்திருக்கும் இல்லையா?
200. Correct correct. Okay okay yeah
1 2 வந்திருக்கா, அவ்வளோதான். இது வந்துடுது, அப்போவே வந்துடுது. அப்போது இதை வந்து நாங்கள் தேடி பார்க்கும்போது இந்த ஒரிஜினல் வந்து மு. அருணாச்சலம் ஐயாவுடைய கலெக்ஷனில் இருந்தது. மு. அருணாச்சலம் கலெக்ஷனு இந்த கலெக்ஷனோட இணைஞ்சிருக்கு. அவங்க வந்து கொடுத்துட்டாங்க நூலகத்துக்கு. ஸோ இந்த புத்தகம் வந்து நாங்கள் தேடி பார்க்கும்போது உலகத்திலேயே மொத்தம் 5 காப்பி தான் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன நினச்சோம், இது எல்லார் கையிலையும் ஒரு காப்பி இருக்கணும். அப்போது இது ஒரு பொக்கிஷம். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட் பாருங்கள், இதில் புள்ளி இருக்காது, மெய் எழுத்துக்கு புள்ளி இருக்காது. ஓலைச்சுவடியில் இருந்ததை அப்படியே புள்ளி இல்லாமல் ஃபேசிமல் ரீப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது நமக்கு இது ஒரு வரலாற்று ஆவணம். பாம் லீஃபை பார்க்காதவங்களுக்கு அந்த ஓலைச்சுவடியில் எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான சான்று. அதனால தான் நிறைய பேர் இதை வந்து திருமணத்துக்கோ இல்லை பிறந்தநாளுக்கோ கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாங்க. இதை இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால தான் இதை நாங்கள் ரீப்ரிண்ட் பண்ணோம். அதே மாதிரி இதே டெக்னாலஜியில் இதுக்கு முன்னாடி நாங்கள் இன்னொரு வேலை பண்ணோம். கணித மேதை ராமானுஜனுடைய நோட் புக்ஸ், அவரோட கையெழுத்து பிரதி இருக்கு இல்லையா, அதை வந்து டிஜிட்டல் முறையில் ரிஸ்டோர் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். டாடா இன்ஸ்டியூட் வந்து எங்ககிட்ட கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அதுக்கு வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணி கொடுத்தோம். அவங்க அதை பப்ளிஷ் பண்ணி அதை வந்து அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணது அன்னைக்கு இருந்த பிரதமர் மன்மோகன் சிங். அதுக்கப்புறம் நாங்கள் பப்ளிஷிங்கில் வந்து முத முதல்ல அந்த சிந்துவெளி ஆய்வு மையத்தினோட சார்பாக வந்து பாலகிருஷ்ணன் சாருடைய 30 ஆண்டுகள் அவர் ஆய்வு செஞ்ச ஒரு வேலை தான் ஒரு பண்பாட்டின் பயணம்ங்கிறது.
அந்த இதில்
அதை வந்து அந்த பொறுப்பை எங்ககிட்ட கொடுத்தாரு. அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் எங்களை நம்பி அவர் இது கொடுத்தது. அதை அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்துக்கிட்டது எங்களுக்கு மகிழ்ச்சி.
இப்போ நீங்கள் இப்போ ஒரு லைப்ரரி எப்படி ரன் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் ரோஜா முத்தையா லைப்ரரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது நீங்கள் அழகாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இங்கே நீங்கள் இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ப்ரொவைட் பண்ணுறீங்க சார்? ஆக்சுவலாக
நிறைய ப்ரொவைட் பண்ணுறோம். இன்டர்ன்ஷிப் வந்து இல்லாமல் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து பல விஷயங்கள் செய்ய முடியாது. நாங்கள் ரொம்ப வருஷமாக வாலண்டியர்ஸ் அதுக்கு தேடிட்டு இருந்தோம், அப்படி ஒன்று கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த இன்டர்ன்ஷிப்புங்கிறது ஒரு நல்ல ஐடியாவாக இருந்தது. அப்போ வந்து அதில் மியூச்சுவலி பெனிஃபிஷியலாக அவங்களும் ஒரு விஷயத்தை கற்றுக்குறாங்க, நம்மளும் எங்களுக்கு இந்த வேலையை முடியும், நம்ம வந்து ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கலாம். ஒரு சோஷியல் இம்பேக்ட் வந்து அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இம்பேக்டை உருவாக்குது. அது இங்கே எத்தனையோ இன்டர்ன்ஸ் வந்து கற்றுக்கிட்டு போயிருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு நல்ல அனுபவத்தோடு தான் போவாங்க. என்னென்னா நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா வந்துட்டு சும்மா இதை எடுத்து இதை செய்யணும் அதை செய்யணுங்கிறது மட்டும் இல்லை, அவங்க at the end of the day ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு போகணும். ஒரு ஸ்கில்ல வந்து அவங்களுக்கு வந்திருக்கணும்.
ஒரு கேட்லாக் கற்றுக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா ஒரு பேப்பரை ஸ்கேன் பண்ணி டிஜிட்டைஸ் பண்ணி அதை எப்படி மெட்டடேட்டா உருவாக்குறதுங்கிறத கற்றுக்கணும், அதை எப்படி ஆன்லைனில் போடுறதுன்னு கற்றுக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம்.
இப்போ இது வந்து எவ்வளோ நாள் ப்ரோக்ராம் சார்? இப்போ இன்டர்ன்ஷிப்ன்றது எவ்வளோ நாள் ப்ரோக்ராம்?
இன்டர்ன்ஷிப் வந்து இதெல்லாம் டெய்லர் மேட் தான். ஸோ ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், தமிழ் டிபார்ட்மெண்ட்லேருந்துலாம் அவங்க கேட்பாங்க, எங்கள் மாணவர்களை அனுப்புகிறோம் அப்படின்னு. சில அது ஒரு கம்பல்சரிங்கிறதுனால அனுப்புவாங்க. ஸோ அவங்களுக்கு சில வரையறைகள் இருக்குது, அதுக்குள்ளார இத்தனை நாள் தான் வர முடியும், இத்தனை மணி நேரம் தான் வர முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்வோம். சில பேர் வந்து முழு நேரம் வந்து வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்து அவங்க செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. சில சமயங்களில் பெய்டு இன்டர்ன்ஷிப் இருக்குது. சில எங்களுக்கு வந்து ஒரு இப்போ ஆடியோ ப்ராஜெக்ட்னு ஒன்று எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட வந்து ஒரு 100 கிராமஃபோன் ரெக்கார்டு இருக்குது, இல்லை 100 கேசட் இருக்குது, இது எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்ணணும். அப்போ எங்ககிட்ட ஆள் இல்லை. நாங்கள் ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணோம்னா அவங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்து பணத்தையும் கொடுத்து ஒரு ஸ்டைஃபன் மாதிரி அந்த வேலையும் நாங்கள் முடிச்சுக்கோம்.
இது வெளிநாட்டிலேருந்து வராங்க சார், இல்லை மோஸ்ட்லி இந்தியா தானே சார்?
வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க, ஆனால் நிறைய கிடையாது.
ஆக்சுவலாக அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஏன்னா சம்மர் வேறு வரப்போகுது அங்கே.
ஆமாம், சரி.
ஸோ அதை நல்லா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம் ஐயா.
அதை இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது நாங்கள் தமிழ் அறிவு வளாகம்னு ஒன்று உருவாக்குறோம். அதில் வந்து தமிழ் அறிவு வளாக மேம்பாட்டு பேரவைன்னு ஒன்று உருவாக்கியிருக்கோம்.
ஓகே.
அதில் எல்லோரும் மெம்பர் ஆகணும்னு நினைக்கிறோம். மெம்பர் ஆகிறதுல நிறைய அட்வான்டேஜ் இருக்கும். இங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரியும். நீங்கள் ஏதாவது வேணும்னா தமிழ் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அதை கேட்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இன்டர்ன்ஷிப்புக்கு வந்து அது வழியாக அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் மெம்பராக இருந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் நாங்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு எக்ஸிபிஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யாராவது ஒருத்தரை பற்றி எக்ஸிபிஷன், நாங்கள் இந்த ரிசோர்ஸஸை எப்படி தேடி எடுக்கணுங்கிறத சொல்லித் தருவோம். அவங்க உட்காந்து பார்த்துக்கிட்டு அந்த எக்ஸிபிஷன் எப்படி க்யூரேட் பண்ணுறதுங்கிறத நாங்கள் அதையும் நாங்கள் ட்ரெயின் பண்ணுவோம். ஸோ அவங்க எக்ஸிபிஷன் ரன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள், நான் இது ஒரு ஐடியா சொன்னேன், இந்த மாதிரி வெவ்வேறு விஷயங்கள் பண்ணலாம். இன்றைக்கி ஏஐ இருக்குது, டேட்டா வச்சுக்கிட்டு ஏஐ மூலமாக என்ன செய்யலாங்கிறத அவங்க வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கான சாத்தியங்கள் இருக்குதுல்ல. அதனால தான் நான் இந்த இது வாயிலாக நான் ஒரு விஷயம் சொல்கிறது வந்து, தமிழ் அறிவு வளாக மேம்பாட்டு பேரவையில் நீங்கள் எல்லோரும் மெம்பர் ஆகுனா நான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ தமிழ் அறிவு வளாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதாவது ஒரு 40,000 சதுரடியில் ஒரு 13 கிரவுண்டில் கட்டுறீங்க ஒரு பெரிய அறிவு, அதை பற்றி கொஞ்சம்.
ஆமாம். ஸோ இந்த நான் ஏற்கனவே சொன்ன தமிழ் அறிவு வளாகத்தில் தான் இந்த நூலகம், இந்த ஆய்வு மையங்கள், இந்த மியூசியம் இதெல்லாம் உள்ளே வரப்போகுது. கூடவே ஒரு ஆடிட்டோரியம் உருவாக்கிட்டு இருக்கோம். ஒரு 400 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு ஆடிட்டோரியம். ஏன்னா இந்த சைஸில் உங்களுக்கு 1500 பேர் உட்கார்ற மாதிரி இருக்குது, 250 பேர் உட்கார்ற மாதிரி ஆடிட்டோரியம் இருக்குது. ஆனால் இதுக்கு இடைப்பட்ட நம்பரில் இல்லை. ஸோ அப்படி ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆடிட்டோரியம் வேணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஏன்னா இப்போ பண்பாடு தொடர்பான, தமிழ் பண்பாடு தொடர்பான பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும் சிட்டிக்குள்ளே. அப்படி ஒரு ஸ்பேஸ்னால் ஒன்று சிட்டியை தாண்டி வெளியில் இருக்குது, இல்லைன்னா 1-2 ஸ்பேஸ் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்பேஸ் வந்து தமிழ் சார்ந்து இயங்குறதுனால அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது பயன்படுத்தணுங்கிறத எங்களுடைய எண்ணம். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த நூலகத்தை வந்து விற்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், 5 லட்சம் ஆவணங்கள் இருக்குன்னு. 10 லட்சம் ஆகிறதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்குன்னு தெரியல, ஆகும், வந்துடும். அனதர் ஒரு 5 வருஷத்தில் வரலாம், 10 லட்சமாக மாறலாம். அப்போ அதுக்கான ஸ்பேஸ் தேவை. அதனால தான் முன்கூட்டியே இது எல்லாத்தையும் நாங்கள் அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம். ரெண்டாவது, இந்த ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் வேணும், நீங்கள் ஒரு புக்கு லான்ச் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் வேணும். இந்த மாதிரி எல்லா விதத்துக்கும் வந்து இந்த ஸ்பேஸை பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமா தான் நாங்கள் இதை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். தமிழர்கள் மட்டும் இல்லை, தமிழில் ஆர்வம் உள்ள யார் வேணாலும் இந்த ஸ்பேஸை பயன்படுத்துறதுக்கு அந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறோம்.
தமிழ் அறிவு வளாகம் பேர் ரொம்ப நல்லா இருக்கு சார் ஆக்சுவலாக. ஸோ இப்போ அதுக்கு வந்து ஃபண்ட்ஸும் ரேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எவ்வளோ செலவாகுது சார்? இப்போ அதுக்கு எவ்வளோ செலவாகும்? அது எப்போ?
ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட பட்ஜெட் வந்து 30 கோடி.
30 கோடி. ஓகே,
ஆமாம், நான் நினச்சோம் ரெண்டு சீக்கிரம் வந்துடும் பணம், இதாக கிடச்சிரும்னு நினச்சோம். அதனால் இந்த 2 ஆண்டுகளில் முடிச்சிடலான்னு போனோம். இப்போ 2 ஆண்டுகள் ஆயிடுது. அதில் ஒரு இன்ஃப்ளேஷன் காஸ்ட் இருக்கும். அதனால் அப்ராக்சிமேட்லி 30 கோடி ரைஸ் பண்ணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். அந்த 30 கோடியில் வந்து இப்போ ஒரு 6 கோடி வந்து ஏற்கனவே எங்களுக்கு வந்துருச்சு. மீதி இருக்கிற பணத்தை ரைஸ் பண்ணோம். நாங்கள் என்ன நினச்சோன்னா, ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அந்த ரீச் அவுட் பண்ணி வாங்குறது ஒன்று. ரெண்டாவது வந்து டயஸ்போரா, நம்மளுடைய டயஸ்போரா வெளிநாடுகள் எல்லாரும் இருக்காங்க. அது மூலமாக நாங்கள் பிச் பண்ணும்போது ஹார்வர்ட் தமிழ் சேர்லேருந்து அவங்க வந்து பணம் ரைஸ் பண்ணி தரதா அவங்க வந்து உறுதியளிச்சிருக்காங்க. ஃபெட்னாவில் வந்து 3 பேர் மேடையில் வந்து ஆளுக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதான் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்தது. நானும் பாலகிருஷ்ணன் சாரும் 2 பேரும் சேர்ந்து நாங்கள் ஒரு 6 சிட்டியை வந்து இந்த ஜூலை ஆகஸ்டில் அந்த டைமில் நாங்கள் வந்து பேசினோம்.
ஃபெட்னா டைம் ஃப்ரேமில்.
நாங்கள் எல்லா இடத்துலையும் நல்ல ரிசல்ட்ஸ் இருந்தது, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒன்று இந்த காசு, நல்ல காசுங்கிறது மட்டும் அது ஒன்று. ரெண்டாவது நம்மளோட ரெப்யூட்டேஷனும், இத்தனை ஆண்டுகள் இந்த உழைப்பு இது எதுவும் வீண் போகலைங்கிறது தான் எங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ்நாடு அரசு இந்த இடத்த இலவசமாக கொடுத்துருக்காங்க இல்லையா? கிட்டத்தட்ட இதனுடைய 100 கோடி ரூபாய்க்கு போகக்கூடிய ஒரு இடத்த வந்து இலவசமாக கொடுத்து பில்டிங் கட்டுறதுக்கும் 5 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி 5 கோடி, இன்னும் அடுத்த முறையில் நாங்கள் போய் இன்னும் கேட்கலான் இருக்கிறோம். ஸோ அநேகமாக அவங்க கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கூடிய சீக்கிரம் விரைவில் 40 கோடியை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன் சார். ஸோ இப்போ அடாப்ட் அ புக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்ணுறீங்க, அது என்ன சார் அடாப்ட் அ புக்?
நிறைய பேர் வந்து நான் என்ன செய்யலாம் இந்த நூலகத்துக்குன்னு கேட்குறாங்க. 5 லட்சம் ஆவணங்கள் இருக்குது. காகிதத்துக்கு ஒரு லைஃப் இருக்குது. மனுஷங்களுக்கு லைஃப் மாதிரி காகிதத்துக்கும் இருக்குது. நாளடைவில் பழுப்பாக மாதிரி சிதிலமடைந்து உடஞ்சி தூள் தூளாக போயிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நம்ம அதை எப்படி அந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சியை நீட்டிக்கிறது, அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குது. அதுக்கு நாங்கள் வந்து ஒரு கான்சர்வேஷன் லேப்னு ஒன்று வச்சுருக்கோம், காகிதம் பாதுகாப்பு மையம். அதுக்குள்ளர ஒவ்வொரு ஷீட் ஆஃப் பேப்பர்களையும் நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை அகற்றி சிதிலமடைந்த ஒவ்வொரு தாளையும் அதுக்கு ஸ்ட்ரென்த் கொடுத்து, அதுக்கு ஒரு பேப்பர் இருக்குது, ஜாப்பனீஸ் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க பாப்புலராக. அதை வந்து அதை வச்சு அதை ஒட்டி அதை புக்கை பைண்ட் பண்ணிவிடும். அப்போது அதுக்கு ஒரு புது லைஃப், அன்னையிலேருந்து ஒரு இன்னொரு 200 வருஷத்துக்கு அந்த புத்தகம் இருக்கும். இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு செலவு இருக்குது. அந்த பணம் நம்மக்கிட்ட இல்லை. சில பேர் சிஎஸ்ஆர் வழியாக கொடுக்குறாங்க. சில இண்டிவிஜுவல்ஸ் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இந்த ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணோன்னா நான் வந்து தத்து எடுத்துக்கிறேன், ஒரு புத்தகத்தை தத்து எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து 10 புத்தகத்தை தத்து எடுத்துக்கிறாங்க. இந்த அடாப்டர் புக் தத்தெடுத்தல் மூலமாக அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக ஆகிடுது. இந்த புத்தகத்தினுடைய பாதுகாப்புக்கு அவங்களும் பொறுப்பேற்றுக்கிறாங்க.
இதுக்கு எவ்வளோ சார் செலவாகுது இந்த அடாப்ட் அ புக்குக்கு?
5000 ரூபாயிலிருந்து 7000 ரூபாய் கிட்ட வந்து செலவாகும். ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருந்தால் நான் சொன்ன மாதிரி அமிலத்தன்மை எல்லாத்தையும் நீக்கி எல்லாம் பண்ணுவோம். இல்லைன்னா டிஜிட்டைஸ் பண்ணி கேட்லாக் பண்ணி அதை ஷெல் பண்ணுற வரைக்கும் அவங்க அந்த செலவு எடுத்துக்கிறோம். ஸோ அந்த ஆவரேஜாக அந்த காஸ்ட் வந்துடும். அதில் நான் ஒரு ஆளை பற்றி, ரொம்ப முக்கியமான ஆளை பற்றி நான் சொல்லணும், பதிவு பண்ணணும். ஒரு அம்மா, அவங்க பேர் நாகரத்தினம், ஸ்கூல் டீச்சர். அவங்க கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளாக அவங்க வந்து மாதம் 5000 ரூபாய் தந்துட்டுருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஷாக், இது இந்த அம்மா என்ன இவங்க மாதம் மாதம் கொடுக்குறாங்கன்னா, அதில் அவங்களுக்கு தனியாக ஸ்கூல் டீச்சராக இருக்கிறவங்க பெரிய சம்பளம் பெருசாக இருக்காது. நாங்கள் அவங்கள கூப்பிட்டு சொன்னோம், இந்த மாதிரி பரவாயில்லைங்க, நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக சொல்லியிருப்பீங்க, அதான் சொல்லி பார்த்தோம். இல்லை இல்லை, என் வாழ்நாள் பூரா நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேரும் கூப்பிட்டு வந்து, நாங்கள் அவங்கள நம்பலைங்கிறதுனால எல்லோரும் கூப்பிட்டு வந்து உண்மையாகவே நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கி எனக்கு ஒரு மெசேஜ் வரும், இந்த மாதம் அனுப்பிவிட்டேன் அப்படின்னு ஒரு ப்ரூஃப் வரும். எல்லாம் எங்களுக்கு ஓவர்வெல்மிங்காக இருக்குது. என்ன மனசுக்கே ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது சொல்லும் போது.
அதான் ஒரு நல்ல விஷயம் செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அதுக்கு சப்போர்ட் வருன்றதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சார். ஏன்னா நானே இதை பற்றி கொஞ்சம் யோசித்தேன். ஏன்னா இந்த ரோஜா முத்தையாவை பற்றி படிக்கும்போது, ஏன்னா அவர் வந்து சீக்கிரமே இறந்துடுறாரு. பட் ஆனால் அவர் இறக்கும்போது இவ்வளோ புத்தகங்கள் இருக்கே, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு பயம் அவருக்கு இருக்குது, ரைட்? பட் அந்த அவருடைய புத்தகங்களை பயன்படுத்தின ஒருத்தங்க CS Lakshmi அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், ரைட்? அவங்க தான் வந்து அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோவை கொண்டு வந்து இது வந்து இது மாதிரி பண்ணாங்க, பாஸ் பண்ணது அவங்க தான், ரைட்?
அவங்க இந்த மெசேஜ் அவங்களுக்கு பாஸ் பண்ணதாகும்.
பட் இதில் வந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் நான் நினைக்கிறேன்னா, அதாவது அவரே இப்போ ரோஜா முத்தையாவே இருந்திருந்தாருன்னா இந்த அளவுக்கு ஒரு பெருசாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே நினச்சிருக்க மாட்டார். பட் அந்த அவருடைய ஒர்க் வந்து அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது. சார் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆக்சுவலாக ரோஜா முத்தையா நூலகத்தை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், பட் இதுதான் முதல் முறை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களை மறக்காமல் கூட்டின்னு வாங்க. வெளிநாட்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து இங்கே சென்னை வரும்போது அவசியமாக ரோஜா முத்தையா லைப்ரரி வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. எனக்கு வந்து இது மூலமாக நான் அப்பீல் பண்ணுறது, எல்லோரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி தான் இந்த வேலை. அதனால் எல்லாரும் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். நாங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யுங்க. ஸோ that உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும், இது நல்ல காஸ்க்கு தான் கொடுக்குறோங்கிற திருப்தி இருக்கும். எங்களுக்கும் வந்து இந்த வேலையை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கு இந்த சொசைட்டி, தமிழ் சமூகம் வந்து இதை வந்து கணக்கில் எடுத்து இருக்கு, வரவில் வச்சிருக்கு, அதனால் இதை வந்து அக்னாலேஜ் பண்ணுறாங்கிற ஒரு திருப்தியும் எங்களுக்கு கிடைக்கும். எங்களால் இன்னும் இன்ஸ்பயர் ஆகி நிறைய வேலைகளை செய்ய முடியும் தமிழுக்காகங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.